வணக்கம். அபிகார்ஸில் நிறைய கஸ்டமர் கேட்ட வண்டி விஸ்டா சார். இந்த வண்டி விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி. விஸ்டாலே V X top model, Quadrajet engine வந்துடும், ஷிஃப்ட்டுக்கு ஒரு இன்ஜின் வந்துடும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி சார். ரியலாகவே இந்த வண்டி எடுக்கிறவங்க அஞ்சு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஒரு லட்சம் கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் சார். ஏசி கூலிங் பயங்கரமாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும் சார். ஏன்னா இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வண்டி கேட்ட விலை ரெண்டு நாற்பது கேட்டிருந்தாரு. நம்ம அபி கார்ஸில் எல்லாமே பேசி ஃபைனல் பண்ணி தான் இந்த ப்ரைஸ் போட்டிருக்கோம். இந்த வண்டி டாப் மாடல் வண்டின்றதால உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும் சார். பாருங்கள், சின்ன ரஸ்ட்டு கூட வண்டியில் இருக்காது சார். தெளிவாக இருக்கும் வண்டி. ஷோரூமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். லெதர் சீட் கவர் வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், டாட்டா கம்பெனி செட்டு வந்துடும். அஞ்சு பேர் தாராளமாக போகலாம். இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டியெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் தேவலாம் எந்த வேலையுமே செய்ய வேண்டியது கிடையாது சார். ஆயில் சர்வீஸ் கூட ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. பேக் வைப்பர் வந்துடும். விஎக்ஸ் டாப் மாடலு ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே டிரைவ் பண்ணலாம். ஆயிரம் கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக டிரைவ் பண்ணலாம் சார். அந்த அளவுக்கு தெளிவான வண்டி, குவாலிட்டியான வண்டி. அபிகார்ஸில் இந்த வாரம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வண்டி தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த அளவுக்கு தெளிவான வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த டென்ஷனும் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்பி ஃபேமிலியோட லாங்கில் போகலாம் சார். வீடியோலே பாருங்கள், தெளிவாக இருக்கும். ரெண்டு ஹெட்லைட்டுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி குவாட்ராஜெட் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நல்ல பிக்கப் இருக்கும் சார். வண்டி இருபத்தி ரெண்டு சாலிடாக மைலேஜ் கொடுக்கும். டீசல் வேரியண்ட் வண்டி, பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட்.